நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து மணி பதினொன்று அஞ்சாச்சு. அப்படியே வாங்க பார்த்துடலாம். இப்போ இங்கே என்னடா வச்சுக்கிறோம் அப்படின்னு யோசனை பண்ணிங்கன்னா, இது வந்து இது பார்த்தீங்கன்னா சம்சா விதை, டம்ளரு, தண்ணி. வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சம்சா விதையை வந்து இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இந்த டம்ளரை போட்டுருங்க. அப்புறம் தண்ணி வந்து
அரை டம்ளர்.
அரை டம்ளர் ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. அப்புறமா இருங்க காலையில். நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழமெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னால் இருக்கிறத மட்டும் பாருங்கள். நேற்று நைட்டு சப்ஜா விதையை நம்ம ஊற போட்டிருக்கோம். இது கூட ஒரு ஸ்பூன் தேனுமே எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு நம்ம சாப்பிடலாம் வாங்க. இதோட நன்மைகளை நம்ம பார்த்துடலாம் வாங்க. சப்ஜா விதை, எலுமிச்சம்பழம், தேன் ஒரு ஸ்பூனு இது கலக்கியிருக்கு. இது எனக்கே புதுசாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க குடிச்சு பார்ப்போம். என்ன சொல்கிறது தெரில. ஓகே பாய். குடிக்கிற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர். இதோட நன்மைகள் பார்த்துடலாம் வாங்க.
Take it like it.